ஏன் கோபால இந்த பக்கமா கடைக்கு போனா காப்பித்தூள் வாங்கினு உன் வீட்டு பக்கம் வரும்போது ஒரே சத்தமா கேட்டுச்சு. என்ன சத்தம்ட்டு நான் வெளியே நின்று கோபாலு கோபால்னு கத்துன்னு நீ ரெண்டு பேரும் சத்தமே காட்டல, ஒரே சண்டை தான் போடுறது. என்ன சண்டை, எதுக்காண்டி சண்டை போடுறது?
அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏன்னா நீ பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவ கண்ணீர் காண முடியாத அளவுக்கு அவ அழுதுகிட்டே இருக்கா. என்ன செஞ்சாலும் அடிச்சுட்டு இழப்புச்சு.
நான் ஒண்ணும் அடிக்கல அவளை, அவதான் சும்மா அழுதுகிட்டு இருக்கா. அவனா நீரி கண்ணீர் ஒண்ணும் அடிச்சுக்கிடுவா.
ஏல சும்மா யாரும் அழுவாள், வேலை சொல்லி எடுத்து யாரும் அழுதுகிட்டு இருப்பாவில சும்மா, அதான் வேலை. அவட்ட நான் என்னன்னு கேட்டுக்கிறேன். சின்னதாயி சின்னதா எதுக்கு அழுது? எப்படி என்ன ஆச்சு? சும்மா உட்காந்து அழுதுட்டு இருக்கோம். பிரியனை கேட்டா பிரியன்னு ஒண்ணும் சொல்ல மாட்டேக்கா, நீயும் சொல்ல மாட்டேக்கா, அழுதுகிட்டே தான் இருக்க. என்னன்னு சொன்னாதானே தெரியும், வாயை திறந்து சொல்லு.
ஒண்ணு இல்லக்கா.
ஏ சின்னதாயி என்ன பிரச்சனை? அழாத, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை சொல்லு, நான் கோபால சத்தம் போடுவேன், நீ அழாத.
நானே தலை வலிக்குன்னு பாய் விரிச்சு படுத்து கிடக்கேன், தைலத்தை தேய்ச்சிட்டு. இவர் எங்கேயோ போயிட்டு இங்க வந்துட்டு என்ன வந்து என்ன செய்தி என்ன செய்தி என்ன செய்தின்னு கேட்டுட்டு இருக்காரு. நானே உடம்பு சரியில்லைன்னா பாய் விரிச்சு படுத்து கிடக்கேன். இவர் வந்தாருன்னா அவர் பாட்டு படுக்க வேண்டியதுதானே. சும்மா ஏன்ட சண்டை எடுத்துட்டு வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போன்னு சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. மழை பெய்து நான் எங்க போவேன், எனக்கு யார் இருக்காங்க போவதுக்கு? ஏன்டே சண்டைக்காரர் கேட்க ஆளு இல்லைன்னு என்ன அடிக்கிறான் வராரு. நான் என்ன செய்யட்டுங்க?
ஏல கோபால உனக்கு என்னதான் பிரச்சனை? இவன் தான் சும்மா தான் இருந்து அமைதியா இருந்து நல்ல பையனாட்ட இருந்தேன், இருக்க இடம் தெரியாம இருந்தேன். இப்ப அவளை பத்தி அவளை அடிக்க போறேன், சும்மா இருல.
படுத்து கிடக்கா, என்ன செய்யுதுன்னு கேட்க அவன் சுவாலிய பாருங்க. அது எப்படி சுவாலிய பார்க்க முடியும்? என்ன செய்யுது நான் தானே கேட்ப மாதிரி அவட்ட யாரு கேப்பா? கேட்டது குத்தமா? சுவாலிய பாருன்னு சொல்லால அது என்ன வார்த்தை? அப்படி
பொம்பளை பிள்ளை வாயை அடக்கி இருக்கணும், இப்படி வாய் துடுக்க பேசக்கூடாது. உனக்கு என்ன செஞ்சாலும் கோபால் தானே பார்க்கணும், அவன் தானே கேட்ப மாதிரி யாரு கேட்பா? அவன் எதுக்கு அப்படி சண்டை போடுறதா? இந்த மாதிரி சண்டை போடாத, சும்மா இரு.
அவர் என்ன உலக்கே தூக்கிலாம் அடிக்க வராரு. அதெல்லாம் உங்களுக்கு குத்தமா தெரியல. நான் என்ன செய்ய, எனக்கு யார் இருக்காங்க கேட்கறதுக்கு? எல்லாரும் ஏன்டே சண்டைக்கு, எல்லாரும் ஏன்டே குத்துறாங்க. அவர் ஒண்ணும் பார்க்காம என்ன எங்க அப்பா வந்து பாப்பான்.
சின்னதாயி குடும்பம்னா ஆயிரம் சண்டை வரதான் செய்யும், நம்ம தான் அனுசரிச்சு போகணும். எடுத்துக்கலாம் அப்பா வீட்டுக்கு போக முடியுமா? உனக்கு ஏதாவது ஒண்ணா கோபால் தான் பார்க்கணும். அவனை சுவாலிய பாருன்னு சொல்லியா மாதிரி உன்னை யாரு பாப்பா? அவனும் ஒரு ஆம்பளை தானே, அவனுக்கு கோவம் வராதா? சரி கோவத்துல நாலு வார்த்தை பேசியிருப்பான், சரி நம்ம புருஷன் தானே பேசினான்னு அனுசரிச்சு போ. அதுக்கு நான் ஆத்தா வீட்டுக்கு போறேன் அப்பா வீட்டுக்கு போறேன்னா போகக்கூடாது, முறையாவாது. அமைதியா இருங்க. கோபால் நல்ல பையன், ஒண்ணு என்ன அடிக்கியா செய்யா குடிச்சிட்டு வந்து என்ன தோட்ட சண்டையா போடுதான், சும்மா இரு.
எதுக்கு நானும் அனுசரிச்சு போ அனுசரிச்சு போன்னு ஏன்டே சொல்ல, நான் எத்தனை நாள் அனுசரிச்சு போய் அனுசரிச்சு போக போக என்னையே ஏன்டே சண்டைக்கு வந்து என்னையே அடிக்க வராரு. இதுக்கு மேல இவர்கிட்ட அனுசரிச்சு போய் என்னால முடியாது. நான் ரெண்டு நாள் எங்க அப்பா கிட்ட போய் இருந்தாலும் அங்க வருவேன், நான் வரமாட்டேன்.
சரி சின்னதா இப்படியே அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமா? எஞ்சி போய் மூஞ்சி கழுவிட்டா போ. எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? காப்பி தண்ணி எதுவும் போட்டு தரட்டா? தலைவலிக்கா? தைலம் எதுவும் தேய்ச்சியா? தலைவலி எல்லாம் சரியாயிட்டா? காய்ச்சல் எதுவும் அடிக்கா? உடம்புக்கு வேற எதுவும் பண்ணுதா எப்படி? நானும் கோபால் ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வச்சிருவேன் போ.
இவ்வளவு தூரம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கேல, அவ எந்திக்காலன்னு பாருங்க, காத்துல வாங்கினாலும் பாருங்க, அவ வாட்டி இடிச்சக்கு போல இருக்கா. யாருக்கு வந்து விதியோன்னு இருக்கா. இவளெல்லாம் என்ன செய்ய? எஞ்சி மூஞ்சி வலிட்டாப்ல போ. இவளெல்லாம் வயக்காட்டு வேலையில போட்டு கொண்டாதான் இவள சரிப்படும். தின்னு தின்னு கொழுப்பு அருவி இருக்கா. காது கேட்கான்னு பாருங்க, நான் இவ்வளவு கத்து கத்துக்கானே அசைதானு பாருங்க, அவ வாட்டி இருக்கா அசமந்த மாதிரி.
ஏன்னா சும்மா இல்ல, அவளே காட்டு வேலைக்கு போய் வேலை செஞ்சு ஒண்ணுக்காகாம இருக்கா. நீ அவட்ட சும்மா சண்டை இழுத்துக்கிட்டே இருக்க. அவளே பாவம் என்ன செய்ய, நமக்கு வேலை செய்ய முடியலையே கடன் ஆயிட்டுன்னு அவளே வேலைக்கு போற சங்கடப்பட்டு நீ அவளை தின்னு தின்னு வீட்டுல இருக்கா வீட்டுல இருக்காங்க கொழுப்பெருப்பி இருக்காங்க, அவ ஒண்ணுக்காகாம இருக்கா, தள்ளிப்பட்ட எழுதி கொண்டா போல அவ அப்படி இருக்கா. சும்மா இல்ல, நீ அவட்டே சண்டை போடாத.
என்ன கடன் இருக்கு? நான் வாங்குற கடன் எனக்கு அடைக்க தெரியாதா? இவன் வேலை செஞ்சு இவன் கடன் அடைக்க போறாளாமா? இவனே கடன் அடைச்சிட்டு இருக்கேன். என்ன பொம்பளை அப்ப வேலைக்கு போனா அங்க வந்து கஞ்சி காய்க்க மாட்டா, கஞ்சி காய்ச்சா வேலைக்கு போக மாட்டா. இப்படி ஒரு பொம்பளை நான் அந்த உலகத்திலே பாக்கல. அப்ப என்ன வளர்ப்பதான் வளர்த்தானே தெரியல, என்னத்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தானே தெரியல. புருஷன் விட்டு போனா உறங்கி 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 முடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பான் போல. என்ன பொம்பளை இவனா? சை.
ஏற என்ன பத்தி என்னன்னாலும் பேசு, தாலி கட்ட புருஷன் பத்தி நான் அமைதியா இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன் பத்தி. எங்க அப்பனை பத்தி பேசினா வெந்நீர் காயத்தை மூஞ்சில ஊத்தி பத்தி ஊத்தி. எங்க அப்பனை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன உரிமை இருக்கு எங்க அப்பனை பத்தி பேசுறது? கேவலமா பேசிட்டு இருக்க, மரியாதை கெட்டு போங்கிட்டு.
ஏதோ சும்மா இரு, இவ்வளவு நேரம் சும்மா தானே இருந்த, எந்தி எந்தின்னு சத்தம் கட்டாம இருந்து இப்ப உங்க அப்பனை பத்தி சொன்னா உனக்கு கோவம் மூக்குக்கு மேல வந்துட்டா. சும்மா இரு, ஆம்பளைன்னா அப்படிதான் கத்திட்டு கிடப்பான். நம்ம தான் பொறுத்து போனோம். நம்மளும் சரிக்கு சமமா சண்டை போட்டு வேற யாரை விட்டு கொடுத்து போவா? குடும்பம் எப்படிதான் உருப்படும்? இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படிதான் குடும்பம் நடத்த முடியும்? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா குடும்பம் நடத்தலாம். சும்மா இரு.
பொண்ணு கொடுத்த பாத்துதான் எங்க அப்பனை என்னன்னாலும் பேசினா நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. நான் வேற மாதிரி பேசுவேன். எனக்கு கோவம் ரொம்ப வந்து எங்க அப்பா பத்தி சொன்னேன். நான் வாய் மூட்டி இருக்க சொல்லுங்க. இருக்கதா இருக்க சொல்லுங்க, நான் வெளியே போச்சுங்க வீட்டை விட்டு.
யார் விட்டுட்டு வெளியே பண்ணி? யார் வீட்டுல இருந்து என்னைய விட்டுட்டு வெளியே போச்சு? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? திமிரு விளக்கமா இருக்கா? விளக்கமா பிய பிய அடிச்சிட முடியும். விளக்கமா பிஞ்சு போ மிஞ்சு. நான் விட்டுட்டு வெளியே போனா உங்க அப்பா நான் விட்டுட்டு இருக்கேன், என்ன விட்டுட்டு வெளியே போச்சு? ஒழுங்கா நீ வெளியே போய் பத்திக்கா. அந்த தகரப்படியே நாலு ஓட்டமாடி அது தெருல போட்டு மதிய தூக்கிட்டு ஓடு உங்க அப்பா வீட்டுக்கு. எவ்வளவு திமிரு இருக்கணும் இவளுக்கு, என்ன விட்டு விட்டு வெளியே போச்சுருதா?
ஏன்னா சும்மா இல்ல, ஒரு பக்கம் நீ கத்திட்டு கிடக்க, ஒரு பக்கம் அவ கத்திட்டு கிடக்க, ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திட்டு கிடந்தா எப்பவுமே சண்டை ஓயும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதானே சரியா? இப்படி எலியும் புனியமா நின்னா என்ன செய்ய அவங்க ரெண்டு பேரையும் வச்சு சொன்னா மனுஷன் கேட்பான். இப்படியா திண்டுக்கு முண்டு பேசுவான்? அவ என்ன பேசுதா, நீ என்ன பேசுத? சங்கீதா அப்பவே சொன்னா, புருஷன் முன்னாடி சண்டைக்குள்ள போவாத, காப்பத்துல வாங்கிட்டு ஊருக்கு சேரணும். நான் தான் நம்ம கோபால் சொன்னா கேட்பானு நல்ல பையனு வந்தா நீ என்ன இப்படி திண்டுக்கு முண்டு பேசுற? இது சரியில்லை, இப்படி பேசாத, இது நல்லதுக்குலாம். ஆமா
அவ சொல்றதெல்லாம் சரியா? சோழிய பாருங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க. அவ மனசு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? பொம்பளைனா என்னனாலும் பேசலாம், ஆம்பளை கேட்டுட்டு இருப்பான்னு நினைப்போம். எதை கேட்க முடியுமோ அதான் கேட்க முடியும். பொண்டாட்டியா இருந்தா எதை பேசணுமோ அதான் பேசணும். அளவுக்கு மீறி பேசணும் மரியாதை குறையதான் செய்யும். வீட்டை விட்டு வெளியே போனா அவ தான் போகணும், நான் ஏன் போகணும்?
ஏன்னா நீ சொல்லுதெல்லாம் சரிதான்ல, அவ சின்ன பிள்ளை தான்ல, அவ என்ன பேசுனா தெரியாம பேசிட்டு இருக்கா. அப்பனை பத்தி பேசினா கோவம் வந்துட்டு அவ்வளவுதான். மாதிரியா பிள்ளை தங்கமான பிள்ளை, நீ இப்படி முரண்டு பிடிக்காத. அவ அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்காள் உன்ன நம்பி, நீ எப்படி முரண்டு பிடிச்ச அவளை யாரெல்லாம் பாப்பா? நீ கொஞ்சம் விட்டு போ, அனுசரிச்சு போ. அவ பேசினாதான் தப்பு தானா சரின்னு சொல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அனுசரிச்சு போ. உன் பொண்டாட்டி தானே பேசியிருக்கா, அடுத்த ஆளா பேசியிருக்காவா, அனுசரிச்சு போ, அனுசரிச்சு போ. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
இது பாருங்க, நீங்க இவ்வளவு சொல்லி அவங்க பேச்சு கேட்காம அங்க பாருங்க, பொட்டியில எல்லாம் துணி எடுத்து வச்சுட்டு இருக்கா. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். என் அப்பா என்கிட்ட சாணி இல்லைன்னா அவளுக்கு அறிவு வரும். இங்க நல்லா ஆக்கி அவிச்சு பொறுக்கி நல்லா ஆவி பறக்க தின்னால காலை நீட்டி காலை மடக்கிக்கிட்டு அங்க போய் சாணி எல்லாம் கஞ்சி தின்னால இவளுக்கு அறிவு வரும். போட்டு போட்டா எப்ப ரெண்டு நாள் இருந்துட்டா கொழுப்பெல்லாம் அடங்கு இவளுக்கு.
எவ்வளவு என்ன நான் ஒரு பெரிய மனுஷன் நின்று சொல்லிட்டு இருக்கேன், என்ன மதிக்காம நீ பெட்டியில துணியெல்லாம் அள்ளிட்டு இப்படி கிளம்பி நிக்கியா? உன்ன நான் என்ன செய்யட்டும்? ஆம்பளை தான் அப்படி இருக்கா, பொம்பளை நீ தான் பொறுத்து பண்ணு பொறுத்து பண்ணு சொல்லிட்டு இருக்க, நீ ஆளுக்கு முன்னாடி பெட்டி காயமா தூக்கிட்டு நிக்கிய. இதுக்கு மேல அவனை என்ன சொல்ல?
இவரை நம்பி தானே எங்க அம்மா அப்பா இவர் கையில என்ன ஒப்படைச்சாரு. அப்ப இவர் தானே என்ன நல்லபடியா பாத்துக்கணும். இவரை என்ன வீட்டை விட்டு வெளியே போய் வெளியே போகாரு. வெளியில மழை எப்படி பெய்யுது, என்ன வெளியே போய் வெளியே போகாரு. இந்த மழையில என் பெட்டியெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவாரு, என் சட்டி பானையெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவான்னு சொல்வாரு. நாங்க யாரை நம்பி இருக்கணும்? எனக்கு இங்க யாரு இருக்கா? இவரை நம்பி தான் நான் இங்க இருக்கணும். இவரை என்ன வெளியே போய் வெளியே போய் சொன்ன நான் இங்க ஒரு நிமிஷம் கூட நான் வரேன் ஆத்தா விட்டு.
ஒரு பெரிய மனுஷி வேலை மனுக்கு நின்னு சொல்லிட்டு இருக்கா, அவளை பொறுத்து போ பொறுத்து போன்னு. உனக்கு காதுல விழுதாப்புல உன் மனுஷன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஆளுக்கு முன்னாடி பெட்டி தூக்கிட்டு இருக்கா, வீட்டுக்கு போறேன்னு போதாத இப்படியே போயிரு, இங்க வந்துடாத பத்திக்கா. திரும்ப இங்க வந்து எட்டி பார்க்கணும் கனவுல கூட நினைச்சல. நாளை ஒண்ணு வந்து கூப்பிட முடியாது. நீ எப்படி போய் அப்படியே போயிரு, திரும்ப நான் வருவேன்னு எதிர்பார்க்காத.
ஏல கோபாலு, ஏ கோபாலு, ஏல என்ன உங்க ஆத்தா சத்தம் கேட்க உங்க ஆத்தா வந்துட்டாளா? அவ தான் தெரியல உங்க சண்டையை விளக்குறதுக்கு. ஏல என்னல எப்படி மூஞ்ச தூக்கிட்டு இருக்க, மூஞ்சில பூரா எலி வாடுது, அவ பெட்டி தூக்கிட்டு இருக்கா. ஏல என்னல ஆச்சு உங்க ரெண்டு பேத்துக்கு? ரெண்டு பேரும் ஊருக்கு எங்கேயும் போறீல? மழை வர பெய்யுது, எங்களை போறீல இந்த மழையில? வாக்கா ஒன்னதாங்க காணும்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. பெரிய பஞ்சாயத்துக்கா நீயே வந்து இந்த பஞ்சாயத்தை விளக்கி விடு என்னன்னு. ஏ செல்லதாய், நீங்க என்ன பண்ணுத? நீங்க எப்ப வந்த?
நான் கடைக்கு போகணும்னு வந்தப்ப காபத்து வாங்கணும்னு இங்க ஒரே சத்தமா கேட்டுச்சு. சரி பொண்டாட்டி புருஷன் சண்டை போட்டு கிடக்கா போல, சரி சண்டையை விலக்கி விட்டு சத்தம் போட்டுட்டு போகணும்னு வந்தேன். ரெண்டு பேரும் சொல்லுதெல்லாம் கேட்கவே மாட்டேக்காவ, மாறி மாறி பேசிக்கிட்டு தான் இருக்காவ. நீயே இந்த சண்டையை விலக்கி விடுவோம், மறுமணியும் மோனையும் சத்தம் போட்டு வை. ஏன்னா என்னெல்லாம் சண்டை பெட்டி தூக்கிட்டு நிக்கா, அடிச்சு விட்டியால அவளை பிடிச்சி?
அடிக்கலாம் இல்லாம அவ சும்மா வியாசம் போட்டுக்கிட்டு அலையுதா. அவளுக்கு இப்ப என் அப்பா மட்டும் போனு இது ஒரு சாக்கு தட்டி பெட்டி தூக்கிட்டு இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
சின்னதா உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? என் மாமன் இப்ப என்ன தன்னாடி பெட்டி தூக்கிட்டு நிக்க இந்த மலையில போகணும்னு?
ஒண்ணு இல்ல மாமி, நான் எங்க அப்பா வீட்டுல போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன்.
ஒண்ணுல இவெல்லாம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டு கிடந்தா சும்மா இரு, சும்மா இரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய மூடாம சண்டை போட்டு கிடந்தா இப்ப மாமியா வந்தது அப்படியே ஒண்ணு பூசி மழுவுதியோ. ஏல என்னதாம்ல சொன்ன, என்ன சொன்னேன்னு சொல்லாமல அவ பெட்டியை தூக்குன கையை கீழே வைக்காம வச்சுக்கிட்டு இருக்கா. என்ன ஆச்சு ரெண்டு பேத்துக்கும்? என்னன்னு சொல்லல, சொன்னாதெல்லாம் நான் எதுவும் பேச முடியும்?
நீ அப்பா தானே போய் பாத்துட்டு வந்து நல்ல பிள்ளை எனக்கு கெட்டு கட்டுனேல கெட்டுனா வாய்ப்பு கேட்காத கதையில எனக்கு கேட்காத எல்லாம் என் தலையெழுத்து இதெல்லாம் கேட்கணும்னு.
அவளுக்கு என்ன குறை? நல்லா தான் இருக்கா, நல்ல பிள்ளை தான் இல்ல. இதுக்கு முன்ன உன்ன என்ன இப்படியா ஏத்து பேசிட்டாங்க பெட்டி தூக்கிட்டு போனா? நீ என்னமோ சொல்லியிருக்கா, அவ பெட்டி தூக்கிட்டு நிக்கா. நீ என்ன சொன்னு தெரியல, நீ கள்ள பைய சொல்ல மாட்டேங்க உள்ளே. ஏன் அவ குளிர்துன்னு இழுத்து முடி படுத்திருக்கா. இவன் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிருக்கான் அவட்ட. அவ சுவாரிய பையன் சொல்லிட்டான், இதான் சண்டை, அதுக்கெல்லாம் பெட்டி தூக்கிட்டு நிக்கா வீட்டுக்கு போகணும்னு. ஏன் மருமகளை இதுக்கெல்லாமே பெட்டி தூக்கிட்டு போவா? குடும்பம்னா சண்டை இருக்கதான் செய்யும், சண்டை இல்லாத குடும்பம் எங்க இருக்கு? அக்கம் பக்கத்தை பார்த்தா சிரிச்சு விடாவ, இதுக்கெல்லாம் பெட்டி தூக்கிட்டு போனா. என் மருமகளை வந்துட்டு பெட்டி தூக்கிட்டு போலாமா? என் மகன் என்ன சொன்னாலும் என்கிட்ட சொல்லி நான் சத்தம் போட்டு வைக்கேன். மருமகளை பெட்டி கொண்டு உள்ளவ, இதுக்கெல்லாம் நம்ம போலாமா? பொம்பளைன்னு அனுசரிச்சு தான் போகணும்.
இல்ல மாமி, அவரு இப்ப எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு, உனக்கு எதுக்கெல்லாம் அடிக்க வராரு, என்ன உனக்கு எதுக்கு அடிக்கணும்னு எனக்கு கேட்குங்க. யாருக்கு எனக்கு என்ன நாதி யாருக்கு கேட்க? நீங்க உங்க மோனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா, எனக்கா சப்போர்ட் பண்ணுவீங்களா? நாமே எங்க அப்பா வீட்டுல ரெண்டு நாள் இருந்தாதான் வருவேன், நான் போய் இருந்துட்டு வரேன், என்ன விடுங்க.
நான் ஒரு பெரிய மனுஷாலி, உன் மாமியா இங்க நின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன அப்ப வீட்டு போற அப்ப வீட்டு போறேன் சொன்னதே சொல்லிட்டு இருக்க. எனக்கு என்ன மரியாதை இருக்குங்க மாமிங்கிற மரியாதை? ஒழுங்கா பெட்டி தூக்கி உள்ளாண்டு வை.
ஏமா அவ போனா போட்டுமா, அவ தான் பெட்டி தூக்கி நிக்காத போறேன்னு ஒத்த கால்ல போனா போட்டோம். இங்க என்ன சோறு பங்கதால எல்லாம் கூப்பிட்டு வேலைக்கு போறல, ஒண்ணும் செய்யறது கிடையாது. சும்மா வீட்டுல தின்னு தின்னு மறந்து கிடக்கா. என் அப்பா வீட்டு போட்டோம்னா அருமை தெரியும் என்னன்னு.
நானும் ஒரு நிமிஷம் இங்க இருக்க மாட்டேன். சும்மா என்ன திங்காதீங்கன்னு இவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எங்க அப்பா எனக்கு என்ன சோறு போடாம வளர்த்தாரு. நான் என்ன தின்னு தின்னு என்ன சொத்தையே அழிச்சிட்டேன். எங்க அப்பா இப்ப மட்டும் எனக்கு உட்கார வச்சு சோறு போடுவாரு. இவர் என்ன என்ன திங்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு.